கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான திருச்சபைகளை குறித்து கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை. திருச்சபைகளை குறித்து கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மத்தியஸ்தராக இருக்க வரைக்கும் தான். இல்லைன்னு வைங்களேன், அவர் ரொம்ப ராஜாதி ராஜாவா நியாயாதிபதியா வர்றப்ப அவரிடத்துல இரக்கத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். இது பொதுவான விஷயம், நான் பரலோகத்துக்கு உண்டான காரியத்தை எல்லாம் சொல்ல வரல. நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியது அல்லது நாம சிந்திச்சு பார்த்தா நமக்கே விடை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப ஒரு தகப்பன் இருக்கார், அவருக்கு ஒரு மகன் இருக்கார். இந்த தகப்பன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, வக்கீலா இருக்கார், லாயர். இந்த மகன் என்ன பண்றான், ஒரு தப்பு பண்ணிடுறான். தப்பு பண்ணின உடனே இந்த லாயர்கிட்ட போய் அவன் சொல்றான், நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், ஆனா நான் தப்பு பண்ணினது உண்மைதான், நீங்க எனக்காக வாதாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, இந்த வக்கீல் என்ன பண்றாரு, அவங்க அப்பா, அதாவது குற்றவாளியினுடைய தகப்பன் என்ன பண்றாரு, போய் வாதாடுறாரு. யாருக்கிட்ட? நீதிபதிகிட்ட. எனது கட்சிக்காரர் தெரியாம இந்த தவறை பண்ணிட்டாரு, அதனால அவருக்கு குறைஞ்சபட்ச தண்டனையை கொடுங்க, ரொம்ப அவரை தண்டிச்சிடாதீங்க, குறைஞ்சபட்ச தண்டனையா இதை கொடுங்க, ஏதோ சூழ்நிலையின் காரணமாக அந்த காரியத்தை செஞ்சிட்டாரு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அவரை மன்னிச்சிருங்க, அவருக்கு தண்ட அவர் செஞ்ச தப்பு தான், அதனால அந்த தண்டனையை கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி இவருக்காக அவர் வாதாடுவார், மத்தியஸ்தம் பண்ணுவார். யாரு? தகப்பன் தன் மகனுக்காக வக்கீலா இருக்கிறப்ப. கொஞ்ச நாள் ஆயிருது, அதே தகப்பன் வக்கீல் வந்து ப்ரொமோஷன் ஆகி நீதிபதியா உட்கார்ந்துருக்கார். நீதிபதியா உட்கார்ந்துருக்கிறப்ப அதே பையன் மறுபடியும் தப்பை பண்ணிட்டு அங்க வந்து நிக்கிறான்.
ஏற்கனவே இவன் தப்பு பண்ணுனா, இவர் வந்து ப்ரமோஷன் இல்லை வக்கீலாக இருந்தார், இவனுக்காக வாதாடினாரு. அப்போ அவனுக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுத்து அவனுக்கு தண்டனையை குறைஞ்சபட்ச தண்டனையை வாங்கி கொடுத்து அவன் திருந்துவான்னு சொல்லி விட்டுட்டாரு. இப்போ இவர் நீதிபதியா ப்ரமோஷன் ஆகி உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்போ அவருடைய மகன் அதே விட ஒரு பெரிய தப்பா செஞ்சுட்டு வந்து நிற்கிறான். இவர் வாதாடுவாரா இல்லை மன்னிச்சு விட்டுருவாரா? தன்னுடைய மகன்தான்னு பார்த்து சரி போனா போயிட்டு போகுது, நீ இனிமேல் தப்பை செய்யாதடான்னு சொல்லிடுவாரா? எது நீதியோ அதை செய்வார். உண்மைதானே? எது நீதியோ அதை செய்வார். ஒருவேளை தன்னுடைய மகன் அப்படிங்கிறதுனால அவர் மன்னிச்சு விட்டுட்டார்னு வைங்க, மற்ற எல்லா குற்றவாளிகளும் என்ன சொல்லுவாங்க? இவர் என்ன பெரிய நீதிபதி, இவர் நியாயத்தையா செஞ்சாரு, தன்னோட மகனுக்காக அநீதியை செஞ்சிருக்காரு, நியாயத்தை தொலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை குற்றப்படுத்துவாங்க இல்லையா? அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக இருக்கும் வரை உங்களுக்காக எனக்காக அவரோட பிள்ளைகளாக இருக்கிற அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்காக வாதாடுவார் பிதாவாகிய தேவனிடத்துல. இவரை விட்டுருங்க, இவன் தெரியாம இந்த காரியத்தை பண்ணிட்டான், இவன் தெரியாம இந்த காரியத்தை பண்ணிட்டான், இவனுக்குள்ள விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துச்சு, அதனால இவனை மன்னிச்சிருங்க, இனிமே அது போன்ற தவறை பண்ண மாட்டான், இவனுக்கான அந்த தப்பை நான் ஏற்றுக்கிறேன், அதற்கான தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்காக மத்தியஸ்தம் பண்ணி பிதாவினுடைய வலது பாரிசத்திலிருந்து வழக்காடி கொண்டிருக்கிறார். தப்பிக்க வச்சுக்கிட்டே இருக்கார் நம்மளை. ஆனா இனி அவர் எப்படி வரப்போறாரு? மத்தியஸ்தரா வரப்போறது இல்லை. எக்காலம் முழங்க ஒரு நியாயாதிபதியா நியாய தீர்ப்பு செய்கிறவரா வரப்போறாரு. அவர் வர்றப்பவும் நம்ம தப்பு பண்ணிட்டு இருந்தா அவர் மன்னிக்க மாட்டார். என்ன பண்ணுவாரு? அந்த தப்புக்கேற்ற தண்டனையை கொடுத்தே தீர்வார். அதைத்தான் இங்க சொல்றாரு. கனி கொடுக்காத மரம் எதுவோ, கனி கொடுக்காத செடி எதுவோ, கனி கொடுக்காத கொடி எதுவோ அதை அறுத்து போடுவார். இன்றைக்கு எல்லா திருச்சபைகளும் எப்படி இருக்குதுன்னு நாம பார்க்கிறோம் இல்லைங்களா? திருச்சபைகளெல்லாம் எப்படி இருக்கு? திருச்சபைகளா மாறி இருக்கு. சண்டை, பிரச்சனை, காணிக்கை காசு எடுத்து துஷ்பிரயோகம் பண்றது, அங்க பதவிக்காக சண்டை போடுறது, அங்கேயே வந்து திருச்சபைகளுக்குள்ளேயே மக்களை வந்து குழப்பி விடுறது, அதுக்குள்ளேயே வந்து பாகப்பிரிவினை உண்டு பண்றது, தான் பிழைக்கணுங்கிறதுக்காக இந்த பொல்லாத மனிதர்கள் பதவியில வந்துட்டு அந்த காணிக்கை காசை எடுத்துட்டு தனக்கென்று அவங்க செலவு பண்றது, அதை வந்து கணக்கு காட்டுறதில்ல. இப்படி பல தவறுகள் வந்து அங்கே திருச்சபைகளுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கிறபடியினாலே அவைகள் கனி கொடாது இருக்கிறதுனால அதை அறுத்து போடுவேங்கிறார்.
அந்த திருச்சபையும் அந்த திருச்சபையில் உள்ள மூப்பர்களையும் அந்த திருச்சபையில் உள்ள அங்கத்தினர்களையும் திருச்சபையில் உள்ள பொறுப்பாளர்களையும் எல்லாவற்றையும் அறுத்து போடுவேங்கிறார். அது அடுத்து சொல்றார் பாருங்க, நல்ல திருச்சபைகளை நான் இன்னும் அதிகமாக வளரச் செய்வேங்கிறார். நல்ல நல்ல திருச்சபை, நல்ல இனி அதிக நல்ல கனி கொடுக்கிற செடியை நான் சுத்தம் பண்ணி மறுபடியும் உரம் போட்டு அது இன்னும் அதிகமாக வளரச் செய்வேன். அப்ப நல்ல திருச்சபை எது? கனி கொடுக்கிற திருச்சபை எது? அந்த திருச்சபையை நான் இன்னும் அதிகமான ஆன்மாக்களை கொடுத்து, ஆத்துமாக்களை கொடுத்து, அதற்கான விசுவாசிகளை கொடுத்து இன்னும் அதிகமாக அதை நான் பெரிய பண்ணுவேங்கிறார். அதுதான் அதுக்கு அர்த்தம். அன்பானவர்களே, இன்றைக்கு திருச்சபைகள் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அநேக மார்க்கங்கள் வந்து கிறிஸ்தவத்தை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தப்பு அவங்க மேல இல்லை, நம்ம மேல. என்னை ஒரு பிரதர் வந்து ஒரு முறை கேட்டார். ஒரு எங்க சர்ச்சில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அது தெருவுக்கு வந்துருச்சு. ஆலயத்தினுடைய அலுவலகத்தையும் அதெல்லாம் பூட்டி வச்சுட்டு அது பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு. அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர் கேட்டார், ஏன் பிரதர், மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவனெல்லாம் வந்து அவங்ககிட்ட மன்னிக்கக்கூடிய எண்ணம் இருக்காது, உண்மை இருக்காது அப்படின்னு சொல்லித்தானே கிறிஸ்தவத்தை நீங்கள் பரப்புறீங்க, அப்புறம் ஏன் உங்கள் திருச்சபைகளுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை? நீங்களே ஒழுக்கம் இல்லையே, அப்போ எப்படி ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுக்க முடியும்? நீங்களே பரிசுத்தம் இல்லையே, அப்போ பரிசுத்தத்தை பற்றி நீங்கள் எப்படி பேச முடியும்? உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை இல்லையே, அப்ப தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் எப்படிங்கிற அந்த வசனத்தை போய் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க. இந்த இப்போ ஆண்டவருடைய நாமத்தை அவர்கள் தூசிக்கும்படியான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற திருச்சபைகள் அறுப்புண்டு போகும். அதைத்தான் சொல்றார், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுவார். அது திருச்சபையா இருந்தாலும் சரி, திருச்சபையில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நானுமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நாம கடவுளுக்கேற்ற கனியை கொடுக்கவில்லை என்று சொன்னார். ஏன்னா நமக்காக அவர் தன்னோட உயிரையே கொடுத்திருக்கார், தன்னுடைய அழகை கொடுத்திருக்கார், தன்னுடைய இளமையை கொடுத்திருக்கிறார், தன்னுடைய ராஜாங்கிற அந்த பதவியை விட்டு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இதை ஒப்பு கொடுத்திருக்கிற அந்த கடவுளுக்கு, அந்த தெய்வத்திற்கு, அவருக்கு நன்றி கடனா நாம செய்யணுமா செய்யக்கூடாதா சொல்லுங்க?
ஒரு பெத்த அப்பா தன்னோட வாழ்க்கை முழுசும் பையனுக்காகவே அவர் உழைக்கிறாரு. இவன் துரோகம் பண்ணிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பா என்ன கேட்பார், நான் இன்னும் என்னடா உனக்கு பண்ணட்டும், என் வாழ்க்கையவே உனக்கு தாண்டா அர்ப்பணிச்சிருக்கிறேன், நான் சம்பாரிச்சதெல்லாம் உனக்கு தாண்டா கொடுத்துருக்கிறேன், எனக்குன்னு நான் எதுவுமே வாங்கிக்கிட்டதில்லை வச்சுக்கிட்டதில்லை, ஏன் இப்படி மனம் திரும்பாமல் இருக்கேன்னு கேட்பாரா? கேட்க மாட்டாரு. அதுதான் இங்கே நடக்குது. அப்ப எல்லாவற்றையும் நமக்காக துறந்து, எல்லாவற்றையும் நமக்காக இழந்து, எல்லாவற்றையும் நமக்காக விட்டு கொடுத்திருக்கிற ஆண்டவர் சொல்றாரு, நாம் அவருக்கு நன்றியுள்ளவர்களா இருக்கணும். இப்ப சொல்றாரு, என்னில் கனி கொடாது இருக்கிற கனி எதுவோ, என்னில் கனி கொடாது இருக்கிற செடி எதுவோ, என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அதன்படி நடக்காத திருச்சபை எதுவோ அதை அறுப்புண்டு போகும். பிதாவாகிய தேவன் அதை அறுத்து போடுவார். இந்த புதிய வருஷத்துல அநேக திருச்சபைகள் அறுப்புண்டு போவதை நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி ஒரு சில திருச்சபைகள் வளர்வதையும் நம்ம பார்க்க போறோம். அன்பானவர்களே, ஒருவேளை நாம கனி கொடாது இருக்கிற குடும்பமாக இருப்போமே ஆனால், கனி கொடாது இருக்கிற தனி மனிதனாக இருப்போமே ஆனால், நாம் நம்மை மாற்றிக்கொள்வோம். ஏன்னா கர்த்தர் அறுத்து போடுவார். இன்னும் நாம கனி கொடுக்கிறவங்களா இருந்தால் நம்மை சுத்தம் பண்ணி நமக்கு உரமிட்டு நமக்கு நல்ல பலனை கொடுத்து நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மை இன்னும் அதிகமாக வளர செய்வார். இந்த புதிய வருடத்துல நிச்சயமாகவே நாம் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய திருச்சபை கனி கொடுக்கிற திருச்சபையாக இருக்க நம்மால் இயன்ற முயற்சியை நாம செய்வோம். ஏன்னா யோனா கிட்ட சொன்னாரு, நினிவே அழிய போகுதுன்னு போய் சொல்லுனார். இன்றைக்கு நம்ம மூலியமா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த திருச்சபையை அறுத்து போட்டுருவாருன்னு போய் சொல்லணும். ஒழுக்கம் இல்லை, கனி கொடுக்கல, கடவுளுடையத்துல பயம் இல்லைன்னா இந்த திருச்சபை அறுப்புண்டு போகும் என்ற அந்த மூப்பரிடத்துல போய் சொல்லணும். அன்பானவர்களே, கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய திருச்சபை கனி கொடுக்கிற சபையாக மாற்றுவதற்கான முயற்சியை நம்மால் இயன்றதை நாம முயற்சி செய்வோம். அதுக்கு முன்னால நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய குடும்பம் கனி கொடுக்கிற குடும்பமாக இருக்கும். ஏன்னா அப்படி இருந்தாவே நாம சுத்தம் செய்யப்பட்டு உரமிடப்பட்டு நல்ல ஓங்கி வளருகிற அந்த கொடியை போல செடியை போல நாம் நல்ல அருமையா வளருவோம், செழிப்பா வளருவோம். நாம வளர்வதை பார்த்து மற்றவர்கள் எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்கிற போது நான் கனி கொடுக்கிறவனாக இருக்கிறேன் என்கிற அந்த உத்தமமான உண்மையை அவர்களுக்கு நாம சொல்லணும். அப்ப இதை கொடுத்தா, இந்த கனியை கொடுத்தாவே, இந்த செயல் நன்மையானதா இருந்ததுனாவே, என் ஆண்டவர் என்னை இப்படி வச்சிருக்கிறாருங்கிறத சொன்னாவே அவர்களும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அன்பானவரே, இந்த புதிய வருடத்தில் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தரின் கரத்தில் ஆசீர்வாதத்தை பெறுவோம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய வசனத்திலே நீர் சொன்னது போல எங்களுடைய திருச்சபைகள் கனி கொடுக்கிற திருச்சபைகளாக இல்லையே என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகிறோம் ஆண்டவரே. எங்கள் திருச்சபைகளிலே பதவி, பட்டம், பணம், காணிக்கை என்று ஆண்டவரே எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு கனி கொடுக்காமல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற வேதனை எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அதை மாற்றுவதற்கு எங்களால் இயன்ற எங்களுக்கு தெரிந்த ஞானத்தை அவர்களுக்கு நாங்கள் அறிவித்து அறிவுரையை சொல்லி எங்களால் முடிந்தவரை அதை மாற்றுவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. அது மட்டுமல்ல, என் ஆண்டவர் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கனி கொடுக்கிறவர்களை சுத்தம் செய்து உரமிட்டு அவர்களை செழிப்பாய் வளரச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிற தேவன், நாங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் இருந்து மிகச் செழிப்பாக உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று வளர நீர் கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.